ஏலக்காய் உடல் நச்சு வெளியேற்றுவதற்கு நல்லதா? இதயம் மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு சிறியதாக இருந்தாலும் ஏலக்காய் மிகுந்த சக்தி கொண்டது. இந்தியாவில் ஏலக்காய் என்று அழைக்கப்படும் இது ஆயுர்வேதத்தில் மிகவும் மதிப்புமிக்க மசாலாவாக கருதப்படுகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஏலக்காய் அதன் மருத்துவ குணங்களுக்காக புகழ்பெற்றது. ஏலா என்று சமஸ்கிருதத்தில் அழைக்கப்படும் இது மூன்று தோஷங்களையும் வாதம், பித்தம், கபம் சமநிலைப்படுத்தும் த்ரிதோஷிக மசாலாவாக கருதப்படுகிறது. செரிமானத்தை மேம்படுத்துவதிலிருந்து சுவாச கோளாறுகள் வரை பல நோய்களுக்கு இது பயன்படுத்தப்படுகிறது. ஒரு காலத்தில் ஏலக்காய் தங்கத்துக்கு இணையாக மதிப்புடையதாக இருந்தது. அது பழமையான வணிக பரிமாற்றம் பாதையில் பரிமாறப்பட்டு வந்தது. மருத்துவம் மற்றும் சமையலில் இதன் வரலாற்று முக்கியத்துவம் இதை ஒரு சாதாரண வாசனைப் பொருளாக அல்லாமல் ஒரு நிகரற்ற மூலிகையாக ஆக்கியது. ஒன்று, இயற்கையாகவே செரிமானத்தை மேம்படுத்துகிறது. ஏலக்காய் மென்று சாப்பிடுவது செரிமான கோளாறுகளுக்கு உடனடி நிவாரணம் தருகிறது. ஆயுர்வேதத்தின்படி இது அக்னி, செரிமான தீ யை தூண்டுகிறது. இதனால் உணவு நன்றாகச் செரிக்கிறது. இது விஞ்ஞானத்தாலும் ஆதரிக்கப்படுகிறது. ஏலக்காயில் உள்ள சினியோல் போன்ற முக்கிய எண்ணெய்கள் வயிற்றை அமைதிப்படுத்தி வாயு மற்றும் நெஞ்செரிச்சலை குறைக்க உதவுகின்றன. உணவுக்குப் பிறகு மூலிகை தேநீரில் அல்லது வெந்நீரில் சிறிது ஏலக்காய் தூள் சேர்த்து குடிக்க செரிமானம் சிறப்பாகும். இரண்டு, இயற்கையான நச்சுநீர் நீக்கும் பொருள். உடலில் சேரும் நச்சுப் பொருட்கள் அமா பல உடல்நலப் பிரச்சினைகளுக்கு காரணமாகும். ஏலக்காய் இயற்கையான டிடாக்சியர் ஆகஸ்து செயல்பட்டு சிறுநீரகங்களின் மூலம் நச்சுகளை வெளியேற்றுகிறது. தினமும் ஏலக்காய் கலந்த தண்ணீர் குடிக்க சிறுநீரக ஆரோக்கியத்தையும் உடலின் இயற்கையான சுத்திகரிப்பு செயல்முறைகளையும் மேம்படுத்தும். இது வாய்நாற்றத்தையும் குறைக்கும். இது உடலினுள் சமநிலையின்மையின் அறிகுறி என்று ஆயுர்வேதம் கூறுகிறது. உணவுக்குப் பிறகு ஏலக்காய் மென்று சாப்பிடுவது வாய்நாற்றத்தை நீக்குவதோடு பற்கள் மற்றும் ஈறுகளை பாக்டீரியாக்களிலிருந்து பாதுகாக்கவும் உதவுகிறது. மூன்று, சுவாசம் சுலபமாகும். ஏலக்காயின் சூடான மற்றும் அமைதிப்படுத்தும் பண்புகள் கபத்தை கரைத்து சளி, இருமல் மற்றும் மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகளை குறைக்க உதவுகின்றன. கப தோஷத்தை சமப்படுத்துவதற்கான சிறந்த மூலிகையாக ஆயுர்வேதம் இதை பரிந்துரைக்கிறது. சளி வந்தால் ஏலக்காய் கலந்த நீராவியை பிடிப்பது அல்லது சிறிது ஏலக்காய் தூளை தேனுடன் கலந்து சாப்பிடுவது சிறந்த வீட்டுவழி மருந்தாகும். நான்கு, மன அழுத்தத்தை குறைக்கும். ஏலக்காய் மன அழுத்தத்தையும் மனமைதியின்மையையும் குறைக்கும் இயற்கையான மருந்தாகும். இதன் நறுமணம் மனதை அமைதிப்படுத்துவதற்காக ஆயுர்வேத சிகிச்சைகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஏலக்காய் தேநீர் அருந்துவது கோர்டிசோல் எனப்படும் மன அழுத்த ஹார்மோனின் அளவை குறைத்து மனநிலையை மேம்படுத்தும். இது இயற்கையான மனச்சோர்வு நிவாரணி, ஆன்டிடிப்ரெசன்ட் ஆகவும் செயல்படுகிறது. வாழ்க்கை பெரிதாக சுமையாகத் தோன்றும் போது ஒரு கப் ஏலக்காய் தேநீர் உங்கள் அமைதியின் தருணமாக இருக்கட்டும். டூ ஐந்து. உடல் எடையை கட்டுப்படுத்த உதவும். உடல் எடையை கட்டுப்படுத்த போராடுகிறீர்களா? ஏலக்காய் உங்கள் மெட்டபாலிசத்தை இயற்கையாக தூண்டும். இதன் தெர்மோஜெனிக் பண்புகள் உடலில் கலோரிகளை சிறப்பாக எரிக்க உதவுகின்றன. இது இனிப்பு விருப்பத்தையும் குறைக்கும். இனிப்புகள், உமூத்திகள் அல்லது காலை உணவுகளில் சிறிது ஏலக்காய் தூள் சேர்த்து ஆரோக்கியமானதாக செய்து கொள்ளலாம். ஆறு. சருமம் மற்றும் முடிக்கு இயற்கை அழகு. ஏலக்காய் உள்ளிருந்து ஆரோக்கியத்தை கொடுப்பதோடு வெளிப்புற அழகையும் மேம்படுத்துகிறது. இதன் ஆன்டிஆக்சிடென்டுகள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி சருமத்தில் இயற்கையான ஒளியை தருகின்றன. இதன் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் முகப்பருவை தடுக்கவும் முடியை வலுப்படுத்தவும் உதவுகின்றன. சருமத்திற்காக ஏலக்காய் தூளை தேனுடன் கலந்து முகத்தில் பயன்படுத்தலாம். ஏலக்காய் கலந்த எண்ணெயை தலையில் மசாஜ் செய்யலாம். ஏழு. ஏலக்காயை தினசரி பழக்கமாக்குங்கள். ஏலக்காயின் சிறந்த அம்சம் அதன் பல்வேறு பயன்பாடுகள் ஆகும். அதை தேநீரில், காய்கறியில், இனிப்புகளில் அல்லது காலை ஊச்சில் கூட சேர்க்கலாம். ஆயுர்வேதம் இதை தினசரி சிறிதளவு அளவில் எடுத்துக்கொள்ள பரிந்துரைக்கிறது. இரவில் வெந்நீரில் அல்லது வெந்நீரில் சிறிது ஏலக்காய் தூள் சேர்த்து குடிப்பது செரிமானத்தையும் உறக்கத்தையும் மேம்படுத்தும். இன்றைய அறிவியல் கூறுவது. பழமையான அறிவு மட்டுமல்ல, நவீன ஆய்வுகளும் ஏலக்காயின் நன்மைகளை உறுதிப்படுத்துகின்றன. இது இரத்த அழுத்தத்தை குறைக்க, அழற்சியை தணிக்க மற்றும் வாய்நலத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஜேர்னல் ஆஃப் எத்னோஃபார்மகாலஜி இதழில் வெளியான ஒரு ஆய்வின்படி ஏலக்காய் சாறு இயற்கையாக இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஏலக்காய் நீரிழிவு மற்றும் இதய நோய் அபாயத்தை குறைக்கக்கூடிய திறன் கொண்டது என்றும் ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. கவனிக்க வேண்டியவை. ஏலக்காய் பொதுவாக பாதுகாப்பானது, ஆனால் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்வது சிலருக்கு நெஞ்செரிச்சல் அல்லது ஒவ்வாமை ஏற்படுத்தலாம். ஏலக்காய் ஆயுர்வேதத்தின் பொக்கிஷம். செரிமானம், நச்சுநீர் நீக்கம், சுவாசம், மன அமைதி, உடல் எடை, அழகு அனைத்திலும் இது சிறந்த துணை. சிறியதாக இருந்தாலும் ஏலக்காய் ஆரோக்கிய உலகின் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மூலிகை.